ஒரு தடகள வீரர் ஒரு கிலோமீட்டர் கடக்க வட்ட ஓடுபாதையை ஐந்து முறை சுற்றி வர வேண்டும் எனில் வட்ட ஓடுபாதையின் ஆரம் கேட்டிருக்காங்க. இப்போ ஓடுபாதை வந்து வட்ட வடிவமா இருக்கு, அதனுடைய ஆரம் கேட்டிருக்காங்க. இப்போ தூரம் வந்து கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க, ஆன்சர் வந்து மீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கிலோமீட்டரை நம்ம மீட்டரா சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு கிலோமீட்டர் ஈக்குவல் டு ஆயிரம் மீட்டர். ஐந்து முறை சுற்றினா ஆயிரம் மீட்டர் கடக்கிறாரு. அப்போ ஒரு சுற்று ஒரு சுற்றோட நீளம் எவ்வளோன்னா, ஒரு சுற்றுனா அந்த ஆயிரத்தை ஐந்தால டிவைட் பண்ணால் ஒரு சுற்றுக்கான நீளம் தெரிஞ்சிடுமா? அப்போ ஆயிரம் பை ஐந்து கேன்சல் பண்ணால் என்ன கிடைக்கும்? இரநூறு மீட்டர். அப்போ ஒரு சுற்றுக்கு இரநூறு மீட்டர் க கடப்பாரு. அஞ்சு முறை சுற்றுனா ஆயிரம் மீட்டர் கடப்பாரா? இப்போ வட்டத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா என்ன? வட்டத்தின் சுற்றளவு equal to two pi r. இங்கே ஆரம் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஒரு சுற்றுக்கு எத்தனை மீட்டர் கடக்கிறாரு? இரநூறு மீட்டர். அப்போ இரநூறு equal to two pi r. R தானே கண்டுபிடிக்கணும். ஆர் ஈக்குவல் டு இரநூறு பை டூ பை கேன்சல் பண்ணால் ஹண்ட்ரட் பை பை மீட்டர். அப்போ ஆரம் வந்து நூறு by pi metre, option B.